Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி டாபிக் நம்ம ஹெல்த் ரிலேட்டடான ரீடிங் கொடுக்க போகிறோம். இதில் வந்து மனம் மற்றும் உடல். இப்போ வந்து ஒரு ஹெல்த் அப்படிங்கிறது ஆரோக்கியம் சம்மந்தம் இல்லையா? ஆரோக்கியம் எப்படி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும், அது எதனால் பாதிப்படையுது? ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு இந்த சேனல் பார்க்குறதுக்கு, இந்த ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஏன்னா இது தெரிஞ்சதான் உங்களுக்கு வந்து இந்த ரீடிங்கில் இருக்க அர்த்தம், உள்ளர்த்தம் புரியும். இல்லைன்னா நீங்கள் ஒரு சாதாரண அலோபதி டாக்டர்ஸ்லாம் பேசுகிற மாதிரி ஒவ்வொரு அந்த வியாதிகளை பற்றியும் அந்த வியாதிகளுக்கான அந்த உறுப்புகள் பற்றியும் அது வந்து ரொம்ப டீப்பாக அதை வந்து பயமுறுத்துகிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி நான் சொல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏன் வருது, ஃபஸ்ட்டு வந்து காரண காரியங்கள் அந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஏன் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கோங்கிற அந்த அவேர்னஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் அதில் போய் லேக் ஆக மாட்டீங்க. அதனால நான் இந்த ரீடிங்கோட பர்பஸ் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஓகேவா? டாரூட்டில் வந்து நம்ம ஒவ்வொரு நோய்களையும், இப்போ நம்ம நோய்கள் பார்த்திங்கன்னா 4448 நோய்கள் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொன்றுத்தையும் நான் லிஸ்ட்டு போட்டு ஒவ்வொருத்தருக்கும் எத்தனை இருக்குதுன்றதை நான் வந்து அப்படிலாம் சொன்னால் பயந்துருவீங்க நீங்கள். ஓகேவா? அதனால் நம்ம முன்னோர்கள் வந்து அத்தனை வித நோயும் வந்து 3 பிரிவாக பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? வாதம், பித்தம், கபம். ஓகேவா? இந்த 3 நாம் இப்போ நம்ம பண்ண போகிறதே வந்து ஒரு கைடன்ஸ் தான். ஒரு ரீடிங் உங்களுக்கு எடுத்து நீங்கள் இதால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அந்த பாதிப்புக்கு காரணம் என்ன அதையும் நான் சேர்த்து சொல்கிறேன். இப்போது உடம்புங்கிறது வந்து மனம் இல்லாமல் வெறும் உடம்பு மட்டும் ஜடமாக இருக்குது. அதுக்கு வந்து ஏதாவது ட்ரபிள் ஆயிடுச்சுன்னா அதுக்கு மட்டும் நம்ம வைத்தியம் பார்க்குறது கிடையாது. அந்த உடம்பு வந்து மனசும் உடம்பும் ஒரே ஒருங்கிணைப்பு. மனம் வந்து ஒரு நிலை இல்லாமல் டிஸ்டர்ப் ஆச்சுன்னா கண்டிப்பாக அதோட பாதிப்பு உடம்புக்கு வரும். ஓகேவா? அப்போது பாதிப்பு எங்கே ஏற்படுதோ அந்த இடத்த நம்ம வந்து பிடிக்கணும். அந்த இடத்த சரி பண்ணாமல் நீங்கள் வந்து உடம்பை மட்டும் கவனிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா, உடம்பை மட்டும் பற்றி நான் பேசி பேசி நான் அதில் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஓகேவா? டாபிக் அதை எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய விஷயமா போகும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு சிம்பிளாக உங்களுக்கு வந்து புரியறதுக்காக நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். மனம் மற்றும் உடல் இது ரெண்டுமே வந்து ஒரு நேர்கோட்டில் இருக்கணும். ஓகேவா? சமநிலையில் இருக்கும் பொழுது தான் ஒரு மனுஷன் வந்து ஆரோக்கியமாக இருப்பான். அவனுக்கு ஏன் வந்து ஆரோக்கியம் சரியில்லாமல் போகுது அப்படின்னா, அந்த மனம் என்ற அந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க கவனிக்காமல் விட்டுடுறாங்க. மனம் வந்து பல சூழல்னால ரொம்ப வந்து அடிபட்டு டிப்ரெஷன் ஆகி ஒரு காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து அந்த சூழ்நிலையிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. அந்த ஒரு மென்டல் டிப்ரெஷன்லேருந்து நீங்கள் வெளியில் வந்தாலும் அந்த மனம் அப்போது பாதிக்கப்பட்டோட அந்த அழுத்தம் என்ன ஆகும்னா அந்த பர்டிகுலர் பார்ட்டை போய் பாதிக்கும். அது வந்து உங்களுக்கு லேட்டாக தான் தெரியும். ஓகேவா? மனம் பாதித்த உடனே உடம்பும் டக்குன்னு ஒரு சில வியாதிகள் அது கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஒரு சில வியாதிகள் என்ன பண்ணும், நாள்பட்டு அது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ தான் நீங்கள் வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை பற்றி யோசிப்பீங்க. ஓகேயா? ஸோ நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே என்ன தான் நீங்கள் கெமிக்கல் அந்த மெடிசன்ஸ் வாங்கி போட்டிங்கனாலும் அதில் வந்து 75% சைடு எஃபெக்ட்னு தெரிஞ்சும் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதோட பாதிப்புகளில் பல நாள் கஷ்டப்படுறீங்க. ஆனால் நான் இப்போ வந்து கொடுக்க போகிற இந்த விஷயங்கள் நம்மளுக்கு வந்து இந்த டாரூட்டில் உங்களுக்கு ஒரு கைடன்ஸ், நீங்கள் இந்த மாதிரியான ஒரு மென்டல் இஷ்யூஸ் உங்ககிட்ட இருக்குது, உங்களோட ஹெல்த்தில் எங்கெங்கே ப்ராப்ளம் இருக்குது, அதை வந்து நான் வந்து உங்களுக்கு ஓரலாக அதாவது பேசிக்காக சொல்லித்தரேன். ஓகேவா? ரொம்ப டீப்பாக போனால் நீங்கள் பயந்துருவீங்க. இந்த பேசிக்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். அதாவது நேச்சுரலான வழியில் நீங்கள் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த 4000 வியாதிகளுக்கு மேலே இருக்கிற விஷயத்த 3 பிரிவாக வந்து நம்ம மூதாதையர்கள் பிரித்து வச்சுருக்காங்க. அப்போ எவ்வளோ புத்திசாலியாக இருப்பாங்க பார்த்துக்கோங்க. 3 பிரிவாக பிரிச்சிட்டோம்னா அது வந்து ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு வந்து அந்த மருத்துவம் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் அப்போ வந்து மனதை பற்றி அவங்களுக்கு அப்போ தெரியல, பேசலை. இதை பற்றி வந்து மனம் என்ற ஒன்றை வந்து இப்போ தான் சமீப காலமாக ஃப்ளவர் தெரப்பி பற்றி நிறைய பேர் பேசுகிறோம். வாட்ச் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு லண்டன் அந்த ஃப்ளவரை வந்து அவர் கண்டுபிடிச்சார், டாக்டர் பாச். ஓகேவா? அந்த ஃப்ளவருக்கு வந்து பாச் ஃப்ளவர்னு பேர். ஸோ தமிழில் நம்ம என்ன சொல்கிறோன்னா மலர் மருத்துவம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? ஸோ இது மாதிரி மனம் மற்றும் உடல் இது ரெண்டுத்தையும் வந்து இது பண்ணி தான் நம்ம வந்து இயங்கிக்கிட்டு இருக்கோம். மனம் வேறு உடம்பு வேறவா நம்ம இயங்கலை. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோங்க. மனமும் உடம்பும் ஒரு நிலையாக இருக்கும் பொழுது நீங்கள் ஆரோக்கிய மனிதராக இருக்கீங்க. அந்த மனம் என்ற ஒன்று வந்து டிஸ்டர்ப் ஆகும் பொழுது அது வந்து பல விதத்திலும் ஒரு சில நாளில் வந்து ஒரே அந்த மனது பாதிக்கப்படும் போது உடனே உங்களுக்கு தெரியும். ஆனாலும் அது இதனால தான் இப்படி ஆச்சுன்றது கூட அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு சில வியாதிகள் என்ன ஆகும்னா ஒரு நாள் பட்டு இப்போ ஒரு மாதமோ 2 மாதமோ இல்லை ஒரு வருஷம் கழித்து கூட நீங்கள் என்றைக்கோ ஒரு நாள் அந்த ஒரு டிப்ரெஷனில் இருந்திருப்பீங்க. ஆனால் அதுக்கான அந்த விளைவுகள் பின் விளைவுகளாக அது உங்களோட உறுப்பை பாதிச்சிருக்கும். உங்களோட அந்த பார்ட்டை வந்து அது பாதிக்கிறதுனால அப்போ வந்து அது வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்போ போய் ஸ்கேன் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒரு இங்கிலீஷ் மெடிசன் வாங்கி போடுவீங்க. இங்கிலீஷ் மெடிசன் ஆஃப், அதாவது அந்த நேரத்துக்கு வந்து அதை ஆஃப் பண்ணும், முற்றிலும் அதை குணப்படுத்த முடியவில்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. அது உங்களுக்கும் தெரியும். பட் இங்கே நான் வந்து இந்த ஆர்குமெண்ட் இது கரெக்டாக அது கரெக்டாக அப்படிலாம் நான் பேச வரல. இங்கே வந்து உங்களை தற்காத்துக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், உங்களுக்கு ஏதாவது ரெமெடி வேணும்னா நம்மக்கிட்ட ரேக்கி ஹீலிங் இருக்குது, ஃப்ளவர் தெரப்பி இருக்குது, நீங்கள் பண்ணிக்கோங்க.
நான் இங்கே ரீடிங் கொடுக்கறது உங்களுக்கு எந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, நீங்கள் எப்படி அதை வந்து ரெக்டிஃபை பண்ணி வெளியில் வரலாம். ஓகேவா? இயற்கையான முறையில் உங்களை வந்து நேச்சுரலாக குணப்படுத்தக்கூடிய சில விஷயங்களையும் இதில் நான் உங்களுக்கு ஆட் பண்ணித்தரேன். ஸோ இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. உங்களை வந்து ப்ரொடெக்டிவாக நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ஹீல் ஆகும் பொழுது உங்களோட, அதாவது நீங்கள் ஒரு இந்த ஹீலிங்லாம் எடுத்துக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக எந்த மருந்தும் தேவையில்லை, மெடிசனும் தேவையில்லை. ஓகேவா? ஃப்ளவர் தெரப்பி எடுத்துக்கிறதா இருந்தால் கூட அது வந்து ஒரு ஃப்ளவர் எசன்ஸ் தான். அது உங்களை வந்து அவங்க வந்து டிவைன் பவர் அவங்க. ஓகேவா? ஒரு டிவைன் பவர் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுது. ஃப்ளவர் தெரப்பிங்கிற அந்த இதில் விஷயத்தில் ஒரு டிவைன் பவர் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணும். சரியா? ஸோ யாருக்காவது வந்து மேடம் எந்த டாபிக் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில், நீங்கள் ஹெல்த் ரீடிங் கொடுத்துட்டு நீங்கள் ஏதோ ஏதோ பேசுகிறீங்க அப்படி புரியலைன்னா நீங்கள் புரியல, சரி இங்கே வந்து உங்களுக்கு டாபிக் புரியலை அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டாம். நீங்கள் வந்து உங்களை டவுட்டை கேட்டது அதை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து இப்போ இந்த மாதிரி யாருக்காவது ஒரு டவுட் இருக்குது, இப்போ வந்து நான் பேசுகிறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து ஹலோபதியை பற்றி பேச வரல. நான் ஆன்மீகத்தில் உங்களை எப்படி வந்து நீங்கள் வந்து இந்த Tarot மூலமாகவும் நமக்கு வந்து நம்மளோட ஹெல்த்தை பார்த்துக்க முடியும், ஹெல்த் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். அந்த ஹெல்த் உங்களுக்கு பாதிச்சிருந்தா அது எந்த இது வந்து பாதிச்சிருக்கோ அந்த பார்ட்டை நீங்கள் வந்து சரி பண்ணிக்க முடியும். அந்த லைனை நீங்கள் வந்து ட்ராப் பண்ணி அதுக்கான சரியான தீர்வுகள் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு வந்து உடல் மற்றும் மனம் வந்து சரியாகும். ஓகேவா? அதனால் உங்களுக்கு டாபிக் புரியணுங்கிறதுக்காக தான் இந்த ஹெல்த் ரீடிங் கொடுக்கறதுக்கு முன்னாடி இதை பற்றி நான் சொல்லிட்டேன். ஓகேவா? ஸோ நான் இங்கே வந்து ப்ராப்ளத்தை மட்டும் பேசுனா அது வந்து சரியாக இருக்காது. ப்ராப்ளத்துக்கான அடிப்படை காரணம் என்ன, அதை தான் Tarot எனக்கு கொடுக்குறாங்க. இங்கே கார்டில் என்ன ரீடிங் கொடுக்கணும்னு சொல்லி அவங்க எனக்கு வருதோ, ரெசனேட் ஆகுதோ அதுதான் நான் சொல்ல முடியும். ஓகேவா? நான் பாட்டுக்கு நான் வந்து இன்றைக்கி இதயம் சம்மந்தமான, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இதயம் சம்மந்தமான அனைத்து நோய்களும் இங்கு நான் வந்து சரி பண்ணித்தரேன் அப்படி சொல்லிட்டு நான் உட்காந்து அதில் என்னென்ன ப்ராப்ளம் வரும், என்னென்ன இன்ச்சு இன்ச்சாக அதில் ஒவ்வொரு டாப்பிக்கும் நான் எடுத்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா அது அப்படியெல்லாம் நான் இங்கே பண்ண வரல. ஓகேவா? அது நீங்கள் வந்து அது அந்த மாதிரி ஏதாவது பார்க்கணுன்னா அது வேறு சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம இதில் வந்து எப்படின்னா ஒருத்தருக்கு வந்து A to Z உங்கள் தலை முதல் பாதம் வரை இருக்க எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு என்ன, அதுக்கு என்ன நீங்கள் வந்து சிம்பிளாக பண்ணிக்கிறது. ஓகேவா? எந்த ஒரு ஸ்கேனும் பண்ண தேவையில்லை, எந்த ஒரு நீங்கள் வந்து டேப்லெட்டும் எடுத்துக்க தேவையில்லை, இன்ஜெக்ஷன் போட்டுக்க தேவையில்லை, ஆப்ரேஷன் தேவையில்லை. இங்கே நீங்கள் அமைதியாக இருந்தால் போதும். அமைதியாக ஒரு 10 நிமிஷம் இந்த வீடியோவை ரிலாக்ஸாக அமைதியாக என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லையா நீங்கள் அடுத்த வீடியோ பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இது யாருக்கோ இது வந்து யூனிவர்ஸ் வந்து இந்த டிவைன் இந்த கைடன்ஸ் ஏன் கொடுக்குறாங்க எங்கள் மூலமானா, இது யாரோ பார்க்குறதுல அவங்களுக்கு தெரியும் இது யாருக்கு போய் சேரணும்னு நினச்சி அவங்க வந்து இந்த டாப்பிக்கை எங்களை மூலமாக போட சொல்கிறாங்களோ அவங்களுக்கு அது புரிஞ்சிடும். ஓ, நமக்காக தான் இது இந்த இது கொடுத்துருக்காங்க, நம்ம தான் பாதிக்கப்பட்டு இருக்கோம், டிவைன் நம்மளை தான் நமக்கு தான் இந்த சைன் கொடுக்குறாங்கன்னு சொல்லி அவங்க அது ரெசனேட் ஆகும் அவங்களுக்கு, அவங்க அதை ஃபாலோ பண்ணிக்குவாங்க. அதனால் உங்களுக்கு ரெசனேட் ஆகலைன்னா அது அப்போ உங்களுக்கானது கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப ப்ரெஷர் எடுத்து பார்த்துக்கணுன்னு அவசியமே இல்லை. உங்களை அவ்வளோ கட்டாயப்படுத்தி டிவைன் பார்த்துக்கவே சொல்ல மாட்டாங்க. ஓகேவா? இது வந்து ஒரு புரிதலுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இங்கே டாபிக் வந்து மனம் மற்றும் உடல் ஆரோக்கியம் பற்றியும், அது எதனால் உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, எப்படி நீங்கள் அதில் பாதிப்பு இருந்தால் எப்படி நீங்கள் அதுலேருந்து மீண்டு வரலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ டாபிக் போடுறேன். ஓகேவா? இதில் வந்து 3 பைல் வச்சுருக்கேன். Pile number 1, pile number 2, pile number 3. ஓகேவா? இந்த 3 பைலில் உங்களுக்கு எந்த பைல் சூஸ் பண்ணிக்கணும்னு தோணுதோ நீங்கள் வந்து ஒரு 2 நிமிஷம் கண்களை மூடி ரிலாக்ஸாக ப்ரீத் பண்ணிவிட்டு அந்த நம்பர் பைலை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம வந்து பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணவங்க இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப வந்து ஒரு பேலன்சிங்காக உங்களோட லைஃப்பை வந்து நீங்கள் வச்சுருந்துருப்பீங்க. உங்களோட ஹெல்த்தும் பாடியும் நல்ல ஒரு பேலன்சிங்காக இருந்திருக்கு. பட் இப்போ வந்து அப்படி இல்லை. ஓகேவா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு உங்களோட 7 சக்ரா இம்பேலன்ஸில் இருக்குது. நல்ல பேலன்சிங்காக இருந்தீங்க இதுக்கு முன்னாடி. நீங்கள் நல்ல பேலன்சிங்காக ஒரு சப்போர்ட்டிவாக, அதாவது எதையுமே எந்த இதையும் வந்து ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்து அதை வந்து கொண்டு வருவீங்க. ஒரு ஃபைனான்ஷியல் இருந்தாலும் சரி, ஒரு அதாவது வீட்டில் ஏதாவது ஒரு அர்ஜென்ட் ஒர்க்கு, ஒரு வேலை, ஒரு டக்குன்னு ஏதோ ஒரு விஷயம் உங்கள் வீட்டில் ஒரு விஷயம் பண்ணுறீங்க, ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க, அதை வந்து எடுத்து போட்டு செய்கிறது. அதாவது அந்த வேலையில் வந்து அலுப்பு தெரியாது உங்களுக்கு, ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக பண்ணுவீங்க, அதை செஞ்சு முடிச்சிடுவீங்க. அதே மாதிரி அலுவலகத்திலும் இப்போ நீங்கள் ஒரு வேலை பண்ணிகிட்டே இருக்கீங்க, அதோடு சேர்த்து இன்னும் ஒரு 2 வேலை எடுத்துகிட்டு வந்து இதையும் கொஞ்சம் சேர்த்து பண்ணிவிடுங்களேன் அப்படி சொல்லி இந்த 2 ஃபைலையும் பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் வந்து அதையும் வந்து பேலன்சிங்காக கொஞ்சம் சரி என்ன பண்ணுறது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணி அதை வந்து இது பண்ணி கொடுப்பீங்க, சக்ஸஸ் பண்ணி கொடுப்பீங்க. பட் இப்போ உங்களால் அப்படி இல்லை. ஆனால் நீங்கள் வந்து எப்படின்னா ஒரு ஃபோக்கஸிங்கான ஒரு நல்ல மெச்சூரிட்டியான பர்சன் நீங்கள். ஓகேவா? ஒரு டீமை வந்து லீட் பண்ணக்கூடிய லீடர்ஷிப் குவாலிட்டியான பர்சன் நீங்கள். ஆனால் இப்போ ஏன் டவுனாக இருக்கீங்கங்கிறதுக்கு சில ரீசன்ஸ் இருக்குங்க. சில பேருக்கு வந்து உங்களோட உறவுகள், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்னால உங்களுக்கு ரொம்ப ஹார்ட் பிரேக் ஆகிருக்கு. அதாவது ஃபேமிலி பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு. ஓகேவா? ரொம்ப அதாவது நீங்கள் அன்பு கொடுக்குற மாதிரி அந்த அன்பு உங்களுக்கு திரும்ப வரல. அதனால் இதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அதாவது டெவில் எனர்ஜி இருக்குது. ஓகேவா? அதாவது பிளாக் மேஜிக் அப்படி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ சிலதுக்கு அது வந்து ஒரு சிலருக்கு வருது. ஒரு சிலருக்கு வந்து உறவுகளால் பாதிப்பு. ஸோ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்களுக்கு ரொம்ப நெருங்கின ரிலேஷன்ஷிப், இதை பார்க்குறவங்க லவர்ஸாக இருக்கலாம் ஒரு சிலர். ஓகேவா? ஒரு சிலர் வந்து திருமணமானவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அந்த மாதிரி இருக்கலாம். இல்லைன்னா ஃபாதர் மதர் அந்த மாதிரி. இப்போ உங்கள் பிள்ளைங்க, உங்களோட ஃபேமிலியில் உங்கள் பசங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி கூட காமிக்குது. ஓகேவா? அதனால் அந்த ஒரு விஷயத்தினால உங்களோட இந்த 7 சக்ராவும் இம்பேலன்ஸில் இருக்குது. ஒரு சிலருக்கு 1 or 2 chakras இல்லை 4 5 அந்த மாதிரி இதுவாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து எல்லாமே இதில் வந்து சக்ராஸ் எல்லாமே இம்பேலன்ஸில் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட் இருந்த அந்த ஒரு ஸ்ட்ராங்கான உங்களுக்கு ஒரு ஹெல்த் இல்லை. உங்களுக்கு நல்லா தெரியுது, நான் முன்னே இருந்த மாதிரி இல்லை. நான் வந்து எவ்வளோ பெரிய வேலை வந்தாலும் நான் வந்து எப்படி செஞ்சு வரிஞ்சு கட்டி செய்வேன், இன்றைக்கி வந்து நான் இப்படி இருக்கேனே அப்படி சொல்லிட்டு ரொம்ப சோர்வாக இருக்கீங்க. அந்த சோர்வுக்கு காரணம் இதுதான், டெவில் எனர்ஜி. ஒரு சிலருக்கு டெவில் எனர்ஜி மாதிரி தெரியுது. ஓகே, ஆமாம், எப்பா சமிக்கை வந்துடுச்சு, டோன் கேட்குதுப்பா, ரிங் டோன் அடிக்குதுப்பா. டெவில் எனர்ஜி இருக்குது, அதனால தான் இந்த இம்பேலன்ஸ். ஓகேவா? இப்போ தெரியுதா மனம் எங்கே வந்து இப்போது நான் இந்த டாபிக் எடுத்ததே காரணம் என்னென்னா, சில பேருக்கு புரிய மாட்டேங்குது. டாரூட்டில் வந்து நம்ம எதனால் இந்த பிரச்சனை, அதுக்கு என்ன சொல்யூஷன், அதுவும் ரெண்டுமே இதில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதில் வந்து நான் உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு டிவைன் எனர்ஜி பவரில் உங்களை வந்து ஹீல் பண்ணி குணமாக்கிக்கக்கூடிய சம்மந்தமான விஷயங்களை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். உங்களை வந்து நான் போய்ட்டு இந்த இது பண்ணுங்க, அதை அந்த இது பண்ணுங்கன்னு எதுவுமே நான் சொல்லலை. ஜஸ்ட் இதில் என்ன கொடுக்குறாங்க, என்ன கொடுக்க சொல்ல வராங்க, உங்கள் பிரச்சனையோட காரணம் அதெல்லாம் தெரிஞ்சால் தான் உங்கள் உடம்பை வந்து நீங்கள் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். உடம்பு மனசும் ஒரு நிலையாக இருக்கணும். உடம்பு மனசு வந்து வேறு ஒரு விஷயத்த நினச்சிட்டு இருக்கும்போது நீங்கள் ஃபிசிக்கலாக இங்கே ஒரு வேலையை பண்ணிகிட்ருப்பீங்க, அவங்க மனசு ஃபுல்லாக வேறு எங்கேயோ யோசனையிலையும் இந்த மாதிரி டவர் எனர்ஜி காமிக்குது. உங்களோட அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்த இஷ்யூ, சண்டை சச்சரவு, அவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி துரோகம் பண்ணிட்டாங்க, நான் இவ்வளோ நம்பினேனே, நான் வந்து உயிருக்கு உயிராக நினச்சேன் உறவாச்சே அது, அப்படி தான் சில பேர் நினச்சிட்ருக்கீங்க. நான் ரொம்ப வந்து அவங்கள வந்து நம்பினேன், அவங்க என்னை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படி சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த இது வந்து இன்றைக்கி நேற்று கிடையாது, இது ரொம்ப நாளாக ஒரு விஷயம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டே அது ஆழ் மனசில் இதை வந்து வெளியில் யார்கிட்டையும் நிறைய ஷேர் பண்ணவும் முடியாது. ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறீங்க. அது வந்து உங்களோட ஹெல்த்தை வந்து எல்லா சக்கராவும் பிளாக்கேஜ். ஃபஸ்ட்டு பாதிக்கப்படுறது ஹார்ட் சக்கரா. இந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூவில் ஃபஸ்ட்டு பாதிப்பு வந்து இதயத்துக்கு தான் வரும். கவனிச்சிருக்கீங்களா? ரொம்ப எமோஷ்னலாக லாக் ஆகும்போது இதயம்தான் வீக் ஆகும். ஓகே, பிரைன், அதாவது உங்களோட புத்தி என்ன சொல்லும், சில விஷயங்களை வேண்டாம் இதை செய்யாதன்னு சொல்லும். ஆனால் மனசு வந்து ஆசைப்படும், இல்லை அது செஞ்சால் நான் சந்தோஷமாக இருப்பேன், நான் திருப்தியாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லும். ஸோ நீங்கள் மனம் சொல்கிறத கேட்டிங்கன்னா சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பீங்க. புத்தி சொல்கிறத கேட்டிங்கன்னா சந்தோஷமாக இருக்க மாட்டீங்க, கடமைக்கு ஏதோ ரோபோ மாதிரி வாழ்ந்துட்டுருப்பீங்க. அப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும்போது புத்தியும் அதுக்கு ஓகே சொல்லணும், மனசும் ஓகே சொல்லணும். அப்படி ரெண்டுமே சேர்ந்து உங்களுக்கு ஓகே சொல்லுதுன்னா அந்த விஷயத்தை நீங்கள் செய்யும்போது நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. புரியுதா நான் சொல்கிறது? ஓகேவா? இப்போது ஒரு ஃபேமிலியில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, உங்களை இந்த மாதிரி வந்து ஹர்ட் பண்ணுறாங்க, சண்டை சச்சரவோட ஒரு பிரேக் ஆகிருக்கு. ஸோ அந்த அழுத்தம் அந்த வலியோடைய அதை வந்து நீங்கள் ஹீல் பண்ணிக்கல, உங்களை வந்து அதுலேருந்து நீங்கள் வெளியில் கொண்டு வரல. அதனால் நீங்கள் ஒவ்வொரு சக்கரா உங்களுக்கு நடக்க வேண்டிய ஃபைனான்ஷியல் சப்போர்ட்டும் ஸ்ட்ரகிளாகி நிற்குது. ஓகேவா? உங்களுக்கு வந்து நிறைய பயம், பதட்டம், ஃபைனான்ஷியல் அடி வாங்குதுன்னொடனே பயம் பதட்டம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் கைஸ். ஓகேவா? ஃபைனான்ஷியலாக யாருக்கெல்லாம் வந்து இதுவாக இருக்கோ அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் சோலார் ப்ளக்ஸ் அடி வாங்கிடும். ஓகேவா? ஒவ்வொன்றுத்துக்காக ரீசன் சொல்லிகிட்டே வரேன் பாருங்கள். ஒவ்வொரு சக்கராவோட அந்த சக்கரா வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் ஆக்டிவாக இருப்பீங்க. இல்லைன்னா அப்படியே அப்படியே அந்தந்த டிபார்ட்மெண்ட் வந்து வீக் ஆகும்போது அது சம்மந்தமான பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. புரியுதா? இப்போ உங்களோட மைண்டில் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால், ஸோ ஒரு சிலருக்கு வந்து இந்த ஷோல்டர் பெயின் அடிக்கடி வருது, அப்புறம் வந்து வாத நோய்கள் அதிகமாக இருக்குது, அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு இல்லைன்னா ரைட் ஹேண்ட் சைடு கை கால் விழுந்துருது சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வாத நோய்கள், அந்த மாதிரி பிரச்சனைகளில் போய் அது முடியும். அது வந்து உங்களுக்கு க்ரௌன் சக்கரா அடி வாங்குச்சுன்னா, க்ரௌன் சக்கராவில் அதிகமான அந்த டெப்ரெஷனை நீங்கள் கொண்டு போய் டெபாசிட் பண்ணிங்கன்னா அது பிளாக்கேஜ் ஆகிடும். ஸோ அங்கே பிளாக்கேஜ் ஆன உடனே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு வந்து தெரியாது. நிறைய பேட் நியூஸு, பேட் விஷயங்களை தான் நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணுவீங்க. அது உங்களுக்கே தெரியாது. உங்களுக்கு தேடி வந்து அந்த மாதிரி விஷயங்களாக உங்களுக்கு வந்து நீங்கள் எங்கே போனாலும் அந்த மாதிரி நியூஸ் கேட்பீங்க. அந்த மாதிரி பர்சன் யாரோ வந்து அந்த மாதிரி ஒரு பேடாக இது பேசுகிறது, அந்த அந்த நோயை பற்றி பேசுகிறது, அந்த மாதிரியெல்லாம் வந்து உங்களை வந்து அது ரிலேட்டடான விஷயங்கள் தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஸோ இதுதான் காரணம். ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் உங்களோட க்ரௌன் சக்கராவை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி உங்களுக்கு அதுக்கான இதுவாக கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, ஹீலிங் கொடுத்தேன்னா உங்களோட அந்த நர்வஸ் சிஸ்டம் சரியாகும். பிரைன் தான் வந்து நர்வஸ் எல்லாத்துக்கும் அங்கே தான் வந்து சிக்னல். ஓகேவா? அங்கே பிரைன் அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த அட்டாக்கு, அந்த வாத நோய்க்கான அடிப்படை காரணமே இதுதான். ஓகேவா? அது மட்டும் இல்லை, உங்களுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை உங்களுக்கு இதுவாகும். ஏன்னா நரம்பு ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் இதுதான். அதனால் வாத நோய் வந்துடுச்சுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இங்கிலீஷ் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் நேச்சுரலாக உங்களை குணப்படுத்திக்கோங்க. ஓகேவே? நான் இப்போ எடுத்திருக்க இந்த ரீடிங்கில் உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது ரெசனேட் ஆகுதுன்னு சொல்லிடுறேன். மீனம், விருச்சிகம், கடகம், அப்புறம் வந்து மிதுனம், துலாம், கும்பம், அப்புறம் வந்து தனுஷ், சிம்மம், மேஷம். ஓகேவா? இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தெரியுது. அதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து இம்பேலன்ஸில் இருக்கீங்க. அதாவது இதுக்கு முன்னாடிலாம் நல்லா இருந்தேனே, இப்போ இப்படி இருக்கேனே, நான் வந்து ஒரு எதையும் வந்து ஃபோக்கஸிங்காக செஞ்சு முடிக்கிற பர்சன், ஆனால் இப்போ நான் அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டிப்ரெஷனாக இருக்கீங்க. அதுக்கு காரணம், அந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் உங்களோட 7 சக்கராவும் பிளாக்கேஜாக இருக்குது. ஓகேவா? நீங்கள் இதெல்லாம் கிளியர் பண்ணிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஹெல்த்து, மனசு ரெண்டுமே வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூக்கு வந்து ரெண்டுத்தையும் சரி பண்ணிங்கன்னா தான் அது பர்மனெண்ட்டாக இருக்கும். இல்லைனா வந்து அடிக்கடி இதே மாதிரி பிரச்சனை வீட்டுக்குள்ளே இருக்கும் போது நீங்கள் அடிக்கடி சிக்காகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ எங்கே பிரச்சனை வருதோ அந்த இடத்த வந்து நீங்கள் சரி பண்ணணும். நீங்கள் உங்களை ஹீல் பண்ணி பவர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான பாசிட்டிவ் வைப்ரேஷன், பாசிட்டிவான மக்கள் தான் உங்கள் கூட இருப்பாங்க. உங்களுக்கு ட்ரபுள் கொடுத்தவங்க கூட கொஞ்ச நாளில் உங்ககிட்ட ஆஃப் ஆகிடுவாங்க. ஏன்னா நீங்கள் பிரைட்டாக ஹை பவர் ஆகிடுவீங்க. சில விஷயங்கள்லாம் நான் சொல்லி தருவேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி மேடம் சொல்கிறாங்களே எப்படி மேடம் அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் வந்து பர்சனல் ரீடிங்க்கு உங்களுக்கு யாருக்காவது இந்த இது மாதிரி பிரச்சனைகள் இல்லை இருந்தீங்க, இல்லை இதுக்கு சொல்யூஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பர்சனல் ரீடிங்க்கு வாங்க. உங்களுக்கு சக்ராஸ் எது எது பேலன்ஸ் இல்லை அப்படிங்கிறத நான் பார்த்துட்டு உங்களுக்கு ஆறாவும் சக்கராவும் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிட்டது உங்களுக்கு அது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அதை ஹீல் பண்ணி பவர் பண்ணிக்கோங்க. உங்களை பவர் பண்ணிட்ட பிறகு நான் சில மெத்தட்ஸ்லாம் சொல்லி தருவேன், அதை நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து 21 டேஸ் கிளாஸ் இருக்குது. அது வந்து எப்படின்னா லைஃப் டைம் கோச்சிங் கிளாஸ்ன்னு சொல்கிறேன். அந்த கிளாஸ் நம்மக்கிட்ட இருக்குது, அதை நான் உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன். அதை கைடன்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு பிரைட்டான பர்சனாக உங்ககிட்ட எந்த நெகட்டிவ் பீப்புளும் வந்து உங்களை ஆஃப் பண்ண முடியாது. ஓகேவா? உங்களை ஒரு ஒரு ஒளி தீபமாக நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயே வந்து நீங்கள் ஒரு அகல் விளக்கு போல் இருப்பீங்க. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீடு ஃபுல்லாக இருட்டாக இருக்குது, அந்த வீட்டில் வந்து ஒரு சின்ன அகல் விளக்கு ஒரு ஹாலில் ஏற்றி வைங்க, அது எவ்வளோ பிரைட்னஸ் கொடுக்குது. ஓகேவா? அந்த சின்ன அகல் விளக்கு தான், சின்ன ஒரே கொஞ்சம் ஒரு எவ்வளோ இருக்கும், அது ஒரு 5 mm இருக்குமா, அவ்வளோதான் தீபத்தோட அந்த லென்த்து. ஆனால் அந்த தீபம் அந்த அவ்வளோ பெரிய இருட்டையும் வந்து கிளியர் பண்ணுது. ஓகேவா? இதுதான் நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அறியாமைங்கிற அந்த இருள் விலகி நீங்கள் எப்படிப்பட்ட பவர்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். அதை நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஹீலிங் ஏதாவது உங்களோட உடல் மனம் ஆன்மா இங்கே வந்து எல்லாத்தையும் வந்து சரி பண்ணி கொடுப்பேன். இன்னொரு உங்களுக்கு வந்து இங்கே வந்து டாப்பிக்கு உடல் மனம் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் ஹீலிங்க்கு வந்தீங்கன்னா உங்கள் ஆன்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஏதாவது பாதிப்பு இருக்குது, கர்மா ரீதியான பாதிப்புகள் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து கிளியர் ஆகும். ஸோ பல ஒரு மேஜிக் அற்புதம்லாம் நடக்கும். ஓகேவா? சரி, ஓகே. இந்த ரீடிங் பார்த்தவங்களுக்கு ரெண்டு விஷயங்கள் இந்த பிரச்சனைக்கு காரணம் என்னென்னா டெவில். ஓகேவா? டெவில் எனர்ஜி இருக்குது. ரெண்டாவது குடும்பத்தில் வந்து ஒரு கிளாஷ் போயிட்டுருக்கு, சண்டை சச்சரவு, பிரிவுகள். ஓகேவா? ஒன்று உங்களோட இப்போ வந்து அம்மா அப்பா குழந்தைகள் அப்படின்னா பசங்க கிட்ட கொஞ்சம் கிளாஷ் இருக்கலாம், இல்லைன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிட்ட கிளாஷ் போயிட்டுருக்கலாம். ஓகேவா? பிரேக்கப் அந்த மாதிரி காமிக்குது. ஸோ நீங்கள் உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சொன்ன இந்த ராசிக்காரங்களுக்கு இது ரொம்ப அதிகமாக ரெசனேட் ஆகுது. ஒரு சிலர் வந்து உங்களோட எனர்ஜி வைஸ் அது வந்து தெரியும். இப்போ உங்களோட சுச்சுவேஷன் நீங்கள் இந்த மாதிரி லேக் ஆகிருக்கீங்கிறது நான் சொல்லும் போதே டாபிக் எடுத்து காமிக்கும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் வந்து சில விஷயங்கள்லாம் என்கிட்ட சொன்னேன் இல்லையா, அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கான ரீடிங். அதனால் நீங்கள் வந்து இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இல்லைன்னா நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி இது எனக்கு தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கூடாது. ஓகேவா? அது புரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ இன்றைக்கி வந்து நம்ம டாபிக் மனம் மற்றும் உடல், இந்த பிரச்சனைக்கு என்ன ரீசனால் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். இப்போ என்னென்ன சக்கராஸ் வந்து உங்களுக்கு இன்பேலன்ஸில் இருக்குங்கன்னு சொல்லிட்டேன். ஓகேவா? எந்தெந்த சக்கரா வந்து ஒரு வந்து பிளாக்கேஜஸ் வந்ததுன்னா உங்களுக்கு என்னென்ன ட்ரபிள் வரும் அதையும் நான் இப்போ வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஓகேவா? வேறு ஏதாவது ஃபர்தர் டீட்டெயில் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து அதில் வாய்ஸ் மெசேஜ் இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்கள் date of birth name mention பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பாதிப்புகள் இருக்கோ அதை வந்து ஒரு ஷார்ட்டாக எனக்கு வந்து சொல்லுங்கள். அதுக்கு பர்சனல் ரீடிங் ரொம்ப அவசியம். அதுக்கு வந்தீங்கன்னா கவுன்சிலிங் கொடுத்து உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன தேவை இல்லைங்கிறத நான் சொல்லிவிடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். சரியா? ஓகே. குருச்சரணம். God bless you.